வணக்கம். நம்ம சமையலில் பயன்படுத்தப்படும் பொருட்களில் முக்கிய இடம் பிடிப்பது சீரகம் ஆகும். சீரகம் கணக்கிலடங்கா மருத்துவ குணங்களை கொண்டது. சீரகத்தை 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி தினமும் சாப்பிட்டு வந்தால் ஏற்படும் எண்ணிலடங்கா நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் செரிமான பிரச்சனைகள் இருந்தால் சீரக தண்ணீரை குடிப்பதால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். அடுத்து பல நோய்கள் தோன்ற காரணமான மலச்சிக்கல் பிரச்சனைகளிலிருந்து விடுபட சீரகத்தில் உள்ள நார்ச்சத்து உதவுகிறது. உயர் இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்கள் சீரக நீரை குடித்தால் அதிலுள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்க உதவுகிறது. அடுத்து முக்கியமாக சீரகத்தில் உள்ள இரும்புச்சத்து ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து உடலில் இரத்த சோகையை குணப்படுத்தும். சளி பிரச்சனை இருப்பவர்கள் இந்த சீரக தண்ணீரை குடித்து வந்தால் சுவாச குழாயில் உள்ள நோய் கிருமிகள் அழிந்து சளி மற்றும் இருமலிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். தொடர்ந்து இந்த சீரக தண்ணீரை குடித்து வருவதன் மூலம் ஞாபக சக்தி மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதை கண்கூடாக காணலாம். சீரகம் உடலில் கெட்ட கொழுப்புகள் சேர்வதை தடுத்து அதிகப்படியான கலோரிகளை எரிக்கும். ஏனென்றால் இதில் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதனால் தினமும் சீரக தண்ணீரை குடித்து வந்தால் கொழுப்புகளால் அதிகரித்த தொப்பையை குறைக்கலாம். சீரக தண்ணீரை தொடர்ந்து ஒரு மாதம் குடித்து வர உடல் எடை குறைவதை நன்றாக காண முடியும். இரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடியது, கல்லீரலை பலப்படுத்தக்கூடியது, இரத்தத்தில் பித்தத்தின் அளவை கட்டுப்படுத்தக்கூடியது. 1 லிட்டர் தண்ணீருடன் 20 கிராம் சீரகத்தை கலந்து நன்றாக கொதிக்க வைத்து தண்ணீருக்கு பதிலாக இதை பயன்படுத்தினால் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் தங்காது. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு Nalam Pera சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்க. நன்றி.